அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியும் இணைந்து எழுதக்கூடிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைகின்றன, இவை நடந்தே தீரும், தவிர்க்க முடியாது என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கிறாருங்க சூரியன். சூரியனின் பார்வையிலும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் அதே சமயம் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க சனி. சனியின் பார்வையிலும் சுக்கிரன் நட்பு கிரகமாக இருக்கிறார். இப்படி பகை மற்றும் நட்பு கிரகம் இணைவதன் காரணமாக எதிர்பாராத மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுகிறது. ஆனால் அதே சமயம் சூரியன் மற்றும் சனி பகை கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. இந்த இரண்டு கிரக நிலைகளும் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் இணைவதால் நிச்சயமாக சில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே சூரியன் மற்றும் சனி இணைவது என்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்க முடியாது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த தருணத்தில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே அவருடன் சூரியன் வந்து இணைவதால் பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இல்லை. ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் ஆதிக்கம் மிகுந்து இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சூரியனால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பது சற்று கூடுதல் கவனத்துடன் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு ஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவிழக்கக்கூடிய வகை தருணத்தில் பல சிரமங்களை குடும்ப ரீதியாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுகிறதுங்க. எனவே இந்த தருணத்தில் குடும்ப உறவுகளை கையாளும் போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்து தேவைப்படக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன், சனி மற்றும் புதன், சுக்கிரன், ராசியின் அதிபதியான சுக்கிரனும் மிக விரைவில் இணைய போகிறாருங்க. இப்படி கிரகநிலைகள் இணைவதால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பல்வேறு வகையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை கோல்சார விதியின் அடிப்படையில் கிரகநிலைகள் நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் நுழைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சனி. எனவே தந்தை வழி உறவினர்கள் மத்தியில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக மிக அதீதமாக தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது தந்தையின் உடல்நல ஆரோக்கியத்திலும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த இணைவின் காரணமாக பல்வேறு விஷயங்களை நேர்த்தியாக செய்ய முடியும். பொருளாதார ரீதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் சூரியன், சனி மற்றும் புதன் இணைந்து லாபஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்க்கின்றன. ஏழாம் பார்வையாக பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்ப்பதால் நிச்சயமாக லாபம் உயரக்கூடிய ஒரு தருணமாகவும் பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைவதற்கான வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவேதான் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்பு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் அவர் மூலமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அலைச்சல் வெகு விரைவில் குறையுங்க. ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியான சனி பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக தான் உள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ராகுவும் வலுவாக இந்த தருணத்தில் ஆறில் வீற்றிருக்கிறார். இப்படி பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கும் போது முதன்மை சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் ஏழில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக இந்த தருணம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் பல தடைகள், தாமதங்களை தகர்த்தெறிந்து நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பல சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் சனி மிக வலுவாக ரெண்டு, ஏழு மற்றும் பதினொன்று ஆகிய இடத்தை பார்க்கிறாருங்க. தனஸ்தானம், சப்தமஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்தை சனியின் பார்வையானது வலுப்படுத்துகிறது. இப்படி மூன்று இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் சப்தம பார்வையால் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில், வியாபாரம் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லை. நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சியில கூட லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக தான் அமையுமே தவிர பின்னடைவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது பத்தாம் பார்வையாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. இரண்டாம் இடமான தனஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் கொடுக்கல் வாங்கல் ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். அரசியல் துறையில சொன்ன சொல்லையும் வாக்குறுதிகளையும் காப்பாற்றுவதால் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது அதற்கான உறுதி செய்யக்கூடிய சிறந்த தருணமாகவும் அமைய போகிறது. பெண்மணிகளுக்கு மிக சிறந்த அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக சனி மற்றும் சூரியன் இணைந்து எழுதக்கூடிய தலைவிதியானது உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற ராசியின் அதிபதியும் குருவும் மிக சிறப்பாக சஞ்சரிப்பதும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மூன்றாம் பார்வையாக ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை சனி பார்க்கிறாருங்க. தைரியஸ்தான பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் நிச்சயமாக திருமணம், காதல் திருமணம் செய்வதற்கான யோகமும் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். எந்த எதிர்பார்ப்பாக இருந்தாலும் கூட அந்த எதிர்பார்க்கக்கூடிய வேலையை பெரிய அளவிற்கு சிரமம் சிக்கல் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் மனநிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைய போகிறது என்பதை சனி மற்றும் சூரியன் இணைந்து எழுதக்கூடிய தலைவிதியானது நிச்சயமாக உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைத்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தாலும் அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் இருப்பதால் சற்று கூடுதல் கவனத்துடன் தேவை. மேலும் சாதகமாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். என்றால் அன்றைய தினத்தில் மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு.